ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூலை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். குரு பகவான் ரிஷப வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாய் பகவானும் குருவோடு சேர்ந்து ரிஷப வீட்டில் இருக்கார். சூரிய பகவான் சந்திரன் வீட்டில் நட்பு பெற்று இருக்காரு. புதன் சுக்கிரனும் அந்த கடக வீட்டிலேயே சந்திரன் வீட்டிலே இருக்காங்க. கேது பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல கன்னி வீட்டிலேயே தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல அவர் கும்ப வீட்டில் ஆட்சியாக இருக்காரு, மூல திரிகோணமாக இருக்காரு. ராகு பகவான் மீன வீட்டில் இருக்கார். இதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைமைகள். சூரியன் சந்திரன் வீட்டில் இருக்கும்போது தான் ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் வருது. இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி பதினாறாம் தேதி வரைக்கும் மிதுன வீட்டில் இருப்பார். பதினேழாம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி மேச வீட்டிலேருந்து ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஆக இந்த மாதத்தில் கிரகங்கள் இப்படி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நிறைய விசேஷங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அம்மன் வழிபாடு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆடி மாதம்தான் மாரியம்மனுக்கெல்லாம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது, திருவிழா அதெல்லாம் நடக்கும். ஆவணி பிறந்தும் நிறைய கோயில்களில் விசேஷம் நடக்கும். இதில் பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். அப்போ சனி பகவான்னா யார்? நீதிபதி. அப்போ நிறைய கோர்ட்டில் தீர்ப்புகள் நல்ல தீர்ப்பாக கிடைக்கும். அதே மாதிரி குருவும் செவ்வாயும் சேரும்போது இதுக்கு பேர் குரு மங்கள யோகம் சொல்றது. திருமணம் ஆகாத பெண்களுக்கெல்லாம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. குரு அப்படின்னா தனம், பணம். செவ்வாயினா பட்டம், பதவி. அப்போ நிறைய பேருக்கு அரசு பணிகள், வியாபாரம் நல்லா இருக்கிறது, இதெல்லாம் நிறைய நடக்க போகுது இந்த மாதம். இந்த மாதம் ஜூலை மாதங்கிறது உண்மையிலேயே ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனி வீடியோவாக நம்ம வெளியிட போகிறோம். நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இப்போ தான் முத முத அந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர் உறவினருக்கெல்லாம் சொல்லுங்கள். யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தானே பார்க்கலாம். மறுபடியும் நான் வணங்கும் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை தாய், அத்தனை பேரையும் வணங்கி இந்த மாதம் முழுவதும் பன்னெண்டு ராசிக்கும் நன்மைகளே நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய். நாம் இப்போ தனுசு ராசியை பார்ப்போம். தனுசு ராசி அப்படின்னா will power அப்படின்னு வச்சிருக்க பேர். Will power. வாழ்க்கையில் வெற்றி அடையும் ராசி, வைராகியமான ராசி தனுசு ராசி. அந்த தனுசு ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் பாயிண்ட்டு நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கார். மூணாம் இடங்கிறது தனுசு ராசிக்கு ஏற்ற இடம், அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ என்ன சார் அர்த்தம்? பல வழியில தனம் தாராளமாக வரும், பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. ஏன்னா அவர் ஆட்சியாக இருக்கார், குடும்பத்தை அமைச்சு கொடுக்குறவர், பணத்தை கொடுக்குறவர், தனஸ்தானாதிபதி. அவருக்கு ரெண்டுக்கு ரெண்டுல ஆட்சியா இருக்கார். எப்பவுமே ஒரு பாவத்தை பார்க்கும்போது அந்த பாவத்துக்கு ரெண்டாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த அடிப்படையில் தனுசு ராசியில் இருக்கவங்க எல்லாருக்கும் சனி பெயர்ச்சி ஆனதுலேருந்து பணம் வருதானா வருது. அவங்களுடைய வருமான வய வயதுக்கு தகுந்த மாதிரி, தொழிலுக்கு தகுந்த மாதிரி. சார் ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல இருக்கார், இருக்கலாமா சார்னா இருக்கக்கூடாது. அது நம்ம நிறைய விளக்கம் கொடுத்துட்டோம் குரு பயிற்சியில். ஆனால் அவர் எங்கே பார்க்குறாரு? ஆறாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம்னா தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ தொழில் ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்கள் போட்டிருக்க முதலுக்கு தகுந்த மாதிரி. பன்னெண்டாம் இடம் நிம்மதியாக இருக்கீங்க, ரெண்டாம் இடம் பணம் வருது. ஆக பணம் வருது. என்ன மைனஸ்? குரு ஆறில் இருக்கும்போது கடன் வாங்கிடக்கூடாது, அது தவிர்க்க முடியாத சூழ்நிலை வாங்கிக்கலாம், நம்மளுடைய கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். அதை விட சிறப்பு, இந்த ராசிக்கு ஐந்து குடைய குரு பகவானோட சேர்ந்திருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய பெஸ்ட். அப்ப என்ன அர்த்தம்? உங்க ராசிக்கு குரு மங்கள யோகம் கிடைக்குதுன்னு அர்த்தம். குரு யாரு? நாலாம் வீட்டு அதிபதியும் குரு தான், ராசிநாதனும் குரு தான். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். ஐந்தாம் இடத்தை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அஞ்சு அதிர்ஷ்டம், அஞ்சு காதல், அஞ்சு தாய்மாமன், அஞ்சு தாய்மாமன் சீரு, அஞ்சு குலதெய்வம், அஞ்சு உயர்கல்வி, இப்படி நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம். நாம போடுற பிளானிங் திட்டம் ஐந்து. சரி, அந்த ஐந்தாம் இடம் ஒரு தனுசு ராசிக்கெல்லாம் மிகப்பெரிய யோகாதிபதி செவ்வாய் ராசிநாதனோட சேர்ந்து குரு மங்கள யோகத்துல இருக்கு. அது திரும்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது மிக சிறப்பான உயர்வான ஒரு நல்ல நிலைமை உண்டு. நான் சொன்ன மாதிரி கடன் வாங்கிடக்கூடாது. இப்ப நீங்களே போய் கடன் கேட்குறீங்கன்னு அர்த்தம். நீங்க ராசிநாதன், நீங்களே போய் ஆறுல இருந்தா கடன் கேட்குறீங்கன்னு அர்த்தம். யாருக்காக கேட்பீங்க? அஞ்சு செவ்வா பிள்ளைங்களுடைய கல்யாணத்துக்கு, இல்லை குழந்தைங்களுடைய படிப்புக்கு, அல்லது உங்களுடைய பூர்வீகத்துக்காக, இப்படிலாம் சொல்றது. ஆனால் பூர்வீகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் சால்வ் ஆகி உங்களுக்கு சாதகமாக வரும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது தான் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் சொல்றது. ராசிநாதனோட செவ்வா, செவ்வானா சொத்துக்கு அதிபதி. அப்போ கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ரைட். அடுத்து ஒன்பதாம் இடங்கிறது சூரியன், பத்தாம் இடங்கிறது புதன், ஏழாம் இடங்கிறது உங்களுடைய நீங்க கணவியா கணவனா இருந்தா மனைவி, அல்லது மனைவியா இருந்தா கணவன், அல்லது பார்ட்னர், இதை சொல்றது. இந்த மூணு பேரும் ஒன்று சேர்ந்து எங்க இருக்காங்க?
பதினொன்னா சுக்கிரன், ஆறுனா சுக்கிரன். ஆக ஒம்பது பத்து பதினொன்று, ஒம்போதுனா பாக்கியம், பத்துனா தொழில், அதுவே தர்ம கர்மாதிபதி யோகம், பதினொன்றுனா லாபம். இது மூணு ஒன்று சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்கலாமானா இருக்கக்கூடாது. ஆனா இந்த மூணு பேர் எங்க பார்க்குறாங்க? டைரக்டா உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பார்க்குறாங்க. அப்ப மறைஞ்சிருக்கிற வராம இருக்கிற பணமெல்லாம் இப்ப வரும். ஏற்கனவே எல்ஐசி அமௌண்ட் வரணும் சார், இல்லை ஏதோ கோர்ட்டில் ஏதோ பணம் கொஞ்சம் வர வேண்டியிருக்கு சார், ஏற்கனவே சொத்து விற்றேன் சார், அதில் பாக்கி இருக்குது சார் அப்படின்னா அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் தான் அப்பா. அப்போ அப்பா வழினால பணம் வரும், அப்பா வழி உறவு நல்லா இருக்கும், அப்பாவோட சேர்ந்து செய்கிற தொழில் நல்லா இருக்கும். புதன்னா மனைவி இல்லை கணவன், கணவனாக இருந்தால் மனைவி, இல்லை மனைவின்னா கணவன். அப்போ மனைவிக்கு புதிய வேலை, அதாவது அவங்கனால வரவு, அவங்கனால தொழில். பத்து அப்படின்னா பிஸ்னஸ், நீங்கள் செய்கிற பிஸ்னஸ். ஏழுனா பார்ட்னர். அப்போ உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் வர வேண்டிய தொகைகள், இணக்கம், உறவு, தொழில் நல்லா இருக்கும். பதினொன்றுனா லாபம், சுக்கிரன். அப்போ அது ரெண்டு எங்கே பார்க்குது? இந்த மூவர் கூட்டணி உங்களை நேராக தனஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதும் தனுசு ராசிக்கு பணம் வந்துக்கிட்டு இருக்கும். புதன் இரண்டாம் இடத்தை பார்க்குது, பாக்கியாதிபதியோடு சேர்ந்து நல்ல கல்வி கிடைக்கும், உயர்வான கல்வி கிடைக்கும். சூரியன் இருக்கிறதுனால அரசு கல்வி கிடைக்கும், அரசு தேர்வுல வெற்றிக்கு வாய்ப்புக்கு வழி உண்டு. அது மட்டும் இல்லை, திருமண யோகமும் உண்டு, குழந்தை பாக்கியமும் உண்டு. ஏன்? உங்களுக்கு ஐந்தாம் இடம் தான் குழந்தைய கொடுக்கிற இடத்துக்கு அதிபதி, குரு தான் புத்திரக்காரன். ரெண்டு பேரும் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. பன்னெண்டாம் இடம்னா படுக்கை சுகம், படுக்கை அறை எல்லாம் சொல்றது. ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போ அழகான குழந்தை பாக்கியம் உண்டு. அது ஆண் குழந்தைக்கு அதிக வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு யோகம் உண்டு. யாராவது வெளிநாடு போகணும் சார் அப்படின்னா போகலாம். இல்லை வெளிநாட்டில் சார் இங்கே வரலாமா வரலாம். இல்லை இங்கேருந்து தொழில் பண்ணணும் சார், பிஸ்னஸ் பண்ணணும்னா பண்ணலாம். ஆக இந்த மாதம் முழுவதும் ஜூலை மாதத்தில் தனுசுக்கு, தனுசு ராசிக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டு. ஆறாம் இடம்னா தேர்தலில் வெற்றி, தேர்வுகளில் வெற்றி. அப்போ நீங்கள் எழுதுகிற தேர்வுகள், அரசு தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். நான்காம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது பொதுவாக. ஏன்னா நாலாம் இடங்கிறது தாய் ஸ்தானம், வண்டி வாகனங்கள் சொல்றது. அப்போ ஹார்ட் சம்பந்தமாக ஒரு டிஸ்டர்பன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஹார்ட்டு நான்காம் இடம். அல்லது வீடை சொல்றது, நம்ம குடியிருக்க வீடை சொல்றது, அல்லது நம்ம போடக்கூடிய ட்ரெஸ்ஸை சொல்றது. அங்கே ராகு இருக்கும்போது இதெல்லாம் விரிவடையும். ஆனால் அங்கே ஒரு மைனஸும் இருக்கும். அப்போ தாயார் உடல்நிலையை கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடம்புல ஹார்ட் பகுதியில் கவனமாக இருக்கணும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ராகு ஸ்தலம், அதாவது நம்முடைய திருநள்ளாறு பக்கத்தில் இருக்கிற திருநாகேஸ்வரம், இங்கே புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற பேரையூர், இது மாதிரி ஸ்த ஸ்தலங்களுக்கு சென்று அதுக்கான பரிகாரங்கள் செஞ்சுட்டா இன்னும் நல்லது. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு குரு மங்கள யோகம் இருக்குது. இந்த குரு மங்கள யோகத்தை பயன்படுத்திக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றி படியே. தனுசு ராசிக்காரங்க இந்த மாதம் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினோராம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது கவனமாக இருங்க. வரவு செலவு பண விஷயங்களில் ஆன்லைனில் தொடர்பில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. உங்களுக்கு அந்த குருமங்கள யோகம் இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஓம் நமச்சிவாய.